அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க கல்யாணம் முடிஞ்சிட்டு வந்து. ஏன்னா தன் குடும்பத்தை இந்த அளவு கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகைக்கு அது ஒரு மாதிரி இருந்துட்டுருக்கு. அதை நினச்சி கார்த்திகா கவலைப்படுறாங்க. என்னப்பா உன் குடும்பத்தை நீ ரொம்பவே மிஸ் பண்ணுறியான்றாங்க. இல்லை மாமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்ன சொன்னாலும் உன் குடும்பத்தை அந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறேன்னு எனக்கு நல்லா புரியுதமான்றாங்க. என்ன பண்ணுறது, கொஞ்சம் நீ யோசிச்சிருக்கலாம்ல. இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போக போக எல்லாம் சரியாக போகிடும்ன்றாங்க. எனக்கு வருத்தம் இல்லை மாமா, நீ அதெல்லாம் நினைக்க வேண்டான்றாங்க. இங்கே பாருப்பா, உனக்கு எதுவும் பெருசாக கஷ்டம் இல்லைல்லன்றாங்க. சீக்கிரமாக எல்லாம் ஏற்றுப்பாங்க. சரிங்க மாமா அப்படின்றாங்க. ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கிடைப்பீங்களா இல்லையான்ட்டு நான் ரொம்பவே வந்து இதாக இருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் எனக்கு கிடைச்சிட்டீங்க மாமா, அதை விட சந்தோஷம் வேறு என்ன தான் இருக்குது சொல்லுங்கள். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, கோடி பணம் கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாது அப்படின்ட்டு எல்லாம் கார்த்திகா சொல்கிறாங்க. அதுக்கு சேரன், என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குமா? உண்மையிலே மாமா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு செம க்யூட்டாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து கார்த்திகாவுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அதாவது நிலா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், எப்படியோ கார்த்திகா இனி அண்ணனை நல்லா பார்த்துப்பாங்க, இந்த வீட்டையும் நல்லா பார்த்துப்பாங்க, இனி நம்மளுக்கு எதுக்கு இந்த வீட்டில் இடம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க நிலா. இனி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்க நம்ம சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ப்ராமோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.